ராணுவத்தில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற குறைதீர்ப்பு முகாம் இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் நடைபெற்று வருகிறது. ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பலருக்கு ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல் ஏற்படுகிறது. இதை களையும் வகையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற புதிய திட்டத்தை பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரி ஜெயசீலன் செயல்படுத்தி வருகிறார். ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வூதியம் கிடைக்காமல் சிரமப்படுபவர்களை மாதந்தோறும் திங்களன்று சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு தீர்வு காண்கிறார்.
அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு first coffee with control program start பண்ணோம். இன்னைக்கு இருபதாவது coffee with control program. So ஒவ்வொரு காஃபி வித் கண்ட்ரோல் ப்ரோக்ராம்லையும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பென்ஷனை வராங்க. அவங்க குறைகள் உடனடியாக கேட்கப்பட்டு எல்லா குறைகளுமே அவர்களுக்கு ஒரு மூன்று வாரத்துக்குள்ளே நிவர்த்தி ஆகிடும். Eighty percent of the grievances பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலே நிவர்த்தி ஆகிடும். சில நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய பென்ஷன் அந்த கிரீவன்சஸ் கண்ணீர் விடுவாங்க. அந்த கண்ணீர்களெல்லாம் மாற்றி அவங்களுடைய குறைகள்லாம் தீர்க்கப்படும் பொழுது அதே பென்ஷனர் இங்கே வராங்க. இன்னொரு மூணு நாலு காஃபி வித் கண்ட்ரோல் பிறகு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு சொல்கிறாங்க. அங்கேயும் அழுகுறாங்க. ஆரம்பத்தில் வரும்போதும் அழுதாங்க, இப்போ வரும்போதும் அழுகுறாங்க. ஆனால் என்ன வித்தியாசம்னா, முதலில் வரும்போது துன்ப கண்ணீர், இப்போ வரும்பொழுது இன்ப கண்ணீர்.
ராணுவத்தில் பணியாற்றிய கணவர் இறந்து பனிரெண்டு ஆண்டுகளாகியும் ஓய்வூதியம் கிடைக்காமல் வறுமையில் வாடிய பெண் காஃபி வித் கண்ட்ரோலர் திட்டத்தில் பங்கேற்று கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார். இந்நிலையில் அவருக்கு ஓய்வூதியம் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டதோடு இதுவரை வழங்க வேண்டிய பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் வழங்கப்பட்டது.
பன்னெண்டு வருஷம், ரெண்டாயிரத்து பன்னெண்டு அப்பத்தில் இருந்தே நான் போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்தேன். அப்புறம்தான் எனக்கு சரி ஒரு உதவி கிடச்சிது. ஐயான்னு பார்த்தேன் நான். ஐயா சொன்னார், அம்மா நீ பயப்படாத, ஒரு மாதத்துல உனக்கு வந்துடும் அன்ட்டு எனக்கு தைரியத்தை கொடுத்தாரு.
தனது தாயாரின் ஓய்வூதியத்தை நம்பியிருந்த தனக்கு திருமணமாகிவிட்டதால் ஓய்வூதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மாற்றுத்திறனாளி பெண் கண்ணீர் மல்க தெரிவித்தார். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள தமக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார்.
சமயமாக தான் ஒரு எட்டு மாதமாக எனக்கு வரவே இல்லை பென்ஷனு. வந்து கேட்டால் கல்யாண சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுக்கணும், அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாங்க சொல்லி ஒரு எட்டு மாதமாக இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. எனக்கு என்ன வருமா வராதான்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தை ரொம்ப இது இருந்தேன். நான் வா நான் இருக்கிறதே வாடகை வீடு தான், அது வாடகை கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை நான் இருக்கிறேன். அதை நான் இப்போ வந்து பென்ஷன் செல்லில் வந்து போன மாதம் வந்து பார்த்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, சாருக்கிட்ட வந்து பாருங்கள், உங்கள் பிரச்சனைனா தீர்க்கப்படும்னு சொன்னாங்க. சாரை வந்து பார்த்த பிறகு அவர் வந்து இன்கம் இன்கம் டெஸ்ட்டு அந்த இது அந்த வருமான வரி கட்ட இது மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நாலு வாரத்தில் உங்கள் பென்ஷன் வந்துடும்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் நான் வந்திருக்கேன். வரோன்னு ஒரு நம்பிக்கை.
ஒன் ஸ்டாப் ஒன் சொல்யூஷன் என்பதை நோக்கமாக கொண்டு காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக ஐடிஏஎஸ் அதிகாரி ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். மன சங்கடத்துடன் வரும் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்குள் அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதாகவும் அவர் கூறினார்.